நான் இப்போ உங்களுக்கு ஃப்ரெஞ்சு முறையில் ஆப்பிள் கேக் செய்து காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் இதில் வச்சுருக்கேன், எழுதியிருக்கேன் பாருங்கள். இனி இந்த ஆப்பிள் கேக் என்ன மாதிரி செய்கிறேன்னு உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன் பாருங்க. இதுக்கு வந்து பட்டர் போடாமல் தான் செய்கிறேன் இந்த கேக். இது வந்து சுலபமாக செய்யக்கூடிய ஒரு கேக். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே அந்த கேக் மாவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த இது கலவை வந்து அரைச்செடுத்தாச்சுது. இனி மாவை என்ன மாதிரி போடுறேன்னு பார்ப்போம். மாரி கேக்கில் உப்பையும் கொஞ்சம் பேக்கிங் பவுடரையும் போட்டு அதோட அரைச்சி விட்டீங்கன்னா விட்டுருவோம். மாவை வந்து ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு மிதக்கரண்டியால் கிளறினீங்க என்றால் ஓகே. இப்போ வந்து மாவெல்லாம் கலந்து எடுத்தாச்சுது. இனி வந்து அந்த வெட்டி வச்ச ஆப்பிள் துண்டுகள் அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி எடுக்கும். இதோட கொஞ்சம் வெனிலாவும் சேர்த்து கிளறுங்க. அப்படி வெனிலா இல்லாட்டி போடாமலும் விடலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது எசன்ஸ் இருந்தால் உங்களுக்கு விரும்பினாலும் போடலாம். இப்படி ஒரு தட்டையான பாத்திரத்தில் ஊற்றி அந்த ஆப்பிளை இந்த வடிவத்தில் வெட்டிட்டு ஃபுல்லாக சுற்றி சுற்றி அடுக்கி விடுங்க ஆப்பிளை. இனி இதுக்கு மேலே கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் கொஞ்சம் தூ பரவி போட்டுட்டு, பட்டர் நாங்கள் கேக்குக்கு போடலை தானே, இதுக்கு ஒரு கொஞ்சம் போட்டுட்டு மேலே கொஞ்சம் ப்ரௌன் சுகர் தூவி போட்டு அவனுக்கு வைக்கிறோம். விரும்பினா ஒரு கொஞ்சம் தேசிக்காய் புளி மேலே அதை புழிஞ்சு விட்டுடுவோம். இப்போ வந்து அவனை நூற்றி எண்பது பாகையில் விட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் செட் பண்ணி விடுங்க. கணக்காக இருக்குது. இந்த கேக் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு நீங்கள் அஞ்சு நாளைக்கு சாப்பிடலாம். இந்த பட்டர் போடாபடியே அந்த ருகி கல்லாக வராது. ஆப்பிள் கேக் சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.